வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Boomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய R C book, model of the year எல்லாமே தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக் பண்ணிக்கோங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பின்னால் டயர் வந்து பதினாலு சைஸ் டயர் கொண்ட இன்ஜினுங்க. முன்னாடி டயரும் நல்ல நிலையில் தான் பட்டனோடு இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் இந்த டிராக்டர் வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டியோட தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று முன்னாடி இருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கோங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம்சியில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுக்கிறதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. சிங்க்ரோமெஸ் கியர் பாக்ஸ் கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ஸ்பீட் இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இழுவை திறனில் எந்த விதமான குறைபாடுமே இருக்காதுங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய பூமிபுத்ரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிராக்டருங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் தர்மபுரி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.